Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வண்டி சேல்ஸ் வந்துன்னு பார்த்தீங்கன்னா Tata ace ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model H T variant second one வண்டி. பேப்பர்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவில் இருக்குது. மற்றபடி பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டும் சரி எல்லாமே வந்து பர்ஃபெக்டான கண்டிஷன் இருக்குது. வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் வண்டி ரன் ஆயிருக்கு. நீட்டாக தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து நம்ம டயர் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டயர்ஸ் எல்லாமே செவன்ட்டி ஃபைவ் கண்டிஷன் இருக்குது. நாலு டயருமே செவன்ட்டி ஃபைவ் கண்டிஷன் இருக்குது. ஸோ இப்போ இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு எல்லாமே தெளிவாக இருக்குது. ஸோ உள்ளே எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சீட் கவர்லாம் போட்டு ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணி நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். சைடு பேடு எல்லாமே தெளிவாக இருக்குது. கீழே ஃப்ளோர் மேட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மேட் போட்டிருக்கோம். ஸோ உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே தெளிவான கண்டிஷனில் நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்கோம். ஸோ இன்டீரியர் பாருங்கள். ஸோ அதே மாதிரி எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் வண்டி. ஸோ அதே மாதிரி இன்ஜின் ஆயிலு, ஸோ அந்த மாதிரி மெக்கானிக்கல் ஓரியண்ட்டாக எல்லா ஒர்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு முடிச்சிருக்கோம். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் வண்டி புதுசு போட்டிருக்கு. ஸோ அலைன்மெண்ட்டு பார்த்து நீட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனில் இருக்குது.
நீங்கள்
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இது வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் அறுபதாயிரம் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியல் ப்ரைஸ் தான். லொக்கேஷன் குமாரபாளையம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் தரலான்னு இருக்கோம். நம்ம கன்சல்ட் வந்து ஃபஸ்ட்டு வண்டி. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃபர் தரலான்னு இருக்கோம். அந்த வண்டி எடுக்கிறவங்களே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் டீசல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலான்னு இருக்கோம். ஸோ அந்த ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்லி நெகோஷியல் பண்ணிக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி கேளுங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சா நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் பேசிக்கலாம். ஸோ நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதுமாரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாய்.